உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுடைய அரசியல் நடவடிக்கைங்க, அதே சமயம் ராணுவ நடவடிக்கைகளையும் ஒவ்வொன்றா துல்லியமா கண்காணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்த பூமியில இருக்குது. அந்த நாடு தான் உலகத்துல தானே தனிப்பெரும் வல்லரசா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உலக வல்லரசான அமெரிக்கா.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
1945ல செகண்ட் வேர்ல்டு war முடிஞ்ச அடுத்த நிமிஷத்துல இருந்தே அது வரைக்கும் ஜெர்மனியை மிகப்பெரிய ராணுவ சக்தியா பார்த்துட்டு இருந்த நாடுங்கள்லாம் அமெரிக்காவை மிகப்பெரிய ஒரு ராணுவ சக்தியை கொண்ட வல்லரசா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அடுத்த கட்டமா சோவியத் ரஷ்யாவோட மறைமுகமான ஒரு கோல்டு war ஸ்டார்ட் பண்ண அமெரிக்கா அந்த காலகட்டத்தில் தான் 1950ஸ்ல தன்னை சுத்தி இருக்கக்கூடிய நாடுங்களை தாண்டி உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற நாடுங்க மேல தன்னோட இன்ஃபுளுன்ஸை கொஞ்சம் கொஞ்சமா காட்ட ஆரம்பிச்சாங்க.
அடிச்சிடுறா.
உலகத்துல அப்ப காலனி ஆதிக்கத்துல இருந்து விடுபட்டுட்டு வந்த நாடுங்களையும் அதே சமயம் மன்னராட்சியில இருந்து விடுபட்டு மக்களாட்சி நாடா மாறின நாடுங்களையும் குறி வச்சு செயல்பட ஆரம்பிச்ச அமெரிக்கா அந்த நாடுகள்ல சோவியத் ரஷ்யாவுடைய இன்ஃபுளுன்ஸ் எந்த வகையிலேயே அதிகமாயிடக்கூடாதுன்னு அங்க தன்னுடைய உளவு அமைப்பான CIA மூலமா முழுசா உள்ள பூந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த காலகட்டத்துல வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை முழுக்க நம்ம பக்கமே வச்சுக்கணுன்றதுக்காகவே சோவியத் ரஷ்யாவுக்கு எதிராக மிகப்பெரிய ராணுவ கூட்டமைப்பான நேட்டோவை உருவாக்கி முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டாங்க. 1960கள்ல கியூபா, வியட்நாம்னு ரெண்டு நாடுங்களையும் முழுக்க முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே வச்சுக்கணும்னு நினைச்ச அமெரிக்க அரசாங்கம் அதுக்காக அந்த நாடுங்க மேல மிகப்பெரிய அளவுல அடக்குமுறைகளை காட்ட ஆரம்பிச்சாங்க. இதுல கியூபா நாட்டுக்காக ஏற்பட்ட பிரச்சனையில அமெரிக்காவுக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் நடுவுல அணு ஆயுத போரே ஏற்பட்டிருக்கும். இன்னொரு பக்கம் வியட்நாம்ல பாத்தீங்கன்னா தன்னை வல்லரசா காட்டிக்கணும்ன்றதுக்காகவே வருஷ கணக்கில் அமெரிக்கா போர் நடத்திக்கிட்டே வந்தாங்க. 20 வருஷமா போர் நடத்தியும் வியட்நாமை கைப்பற்ற முடியாத அமெரிக்கா கடைசியா வியட்நாம்ல இருந்து வெளியேறினாங்க. ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கான்னு எல்லா கண்டத்துல இருக்கக்கூடிய நாடுங்களோட நட்பு பாராட்ட முயற்சி பண்ற அமெரிக்கா அதே சமயம் பல நாடுங்களோட ராணுவ ரீதியான மோதல்ல ஈடுபடுறதையுமே தன்னுடைய வழக்கமா வச்சிருக்காங்க. இப்படி எப்பவும் நிறைய பிரச்சனைங்க இருக்கிறதுனால அமெரிக்கா தன்னுடைய பாதுகாப்பு மேல குறிக்கோளாவே இருந்துகிட்டு இருக்காங்க. இதுக்காகவே உலகத்துல எல்லா நாடுகளையும் மிஞ்சுற விதமா மிகப்பெரிய ராணுவத்தை உருவாக்கி வச்சிருக்க அமெரிக்கா அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய ஆயிரக்கணக்கான இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸுமே தன்னுடைய ஆர்ம்டு போர்சஸ்ல வச்சிருக்காங்க. உலகத்தோடைய தனிப்பெரும் ராணுவ வல்லரசா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நாடான அமெரிக்கா அவங்களுக்கான நேரடி போட்டியா இன்னைக்கு உலகத்துல ரஷ்யாவையும் சைனாவையும் நினைக்கிறாங்க. russia, சைனா உட்பட உலகத்துல தான் குறி வைக்கக்கூடிய பல நாடுகளை ரொம்பவே க்ளோஸா வாட்ச் பண்ணணுன்றதுக்காகவே அமெரிக்க அரசாங்கம் உலகம் முழுக்க 800க்கு அதிகமான ராணுவ தளங்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. யோசிச்சு பார்த்தாலே நம்மளுக்கு தலையே சுத்தக்கூடிய ஒரு எண்ணிக்கையில தான் உலகம் முழுக்க அமெரிக்காவுடைய முப்படைங்களுக்கு ராணுவ தளங்கள் இருக்குது. இப்ப ரீசெண்டா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி bangladesh ஓடைய அதிபரான ஷேக் ஹசீனா அங்க இருக்கக்கூடிய ஒரு மீடியாவுக்கு கொடுத்த பேட்டி உலகம் முழுக்க ஜியோ பாலிடிக்ஸ்ல மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. bangladesh ஓடைய பிரைம் மினிஸ்டரான ஷேக் ஹசீனா அந்த பேட்டியில என்ன விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னாங்க, அவங்களுடைய பேச்சுக்கு அப்புறம் உலக நாடுகளுடைய பார்வை அமெரிக்கா பக்கம் ஏன் திரும்புச்சுன்றத பத்தி முழுசா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவுடைய மேற்கு வங்காளம் வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாடு தான் bangladesh. மியான்மர் இந்தியாவோட எல்லையை பகிர்ந்துட்டு இருக்க நாடான bangladesh ஆசிய கண்டத்துல ஒரு முக்கியமான நாடாகவும் இருக்காங்க. அதே சமயம் வங்காள விரிகுடா கடல் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நாடாகவும் இருக்காங்க. இந்தியா, சீனா உட்பட உலகத்துல பல நாடுகளோட ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை பண்ணிட்டு வர bangladesh கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய உள்நாட்டு உற்பத்தியுமே அதிகமாக்கிட்டு வராங்க.
கொஞ்சம்
1971 bangladesh லிபரேஷன் warல வங்காளதேசத்தோடைய விடுதலைக்காக பாகிஸ்தானோட நேரடி போர்ல ஈடுபட்ட india தன்னுடைய முப்படைகளை பயன்படுத்தி வெறும் 13 நாள்லே போரை முடிவு கொண்டு வந்து வங்காளதேசம்ன்ற புதிய நாட்டை உலக வரைபடத்துல உருவாக்கி கொடுத்தாங்க. வங்காளதேசம் உருவான நாள்ல இருந்து இந்தியாவோட நேரடியான எல்லையை பகிர்ந்துட்டு இருக்க ஒரு நாடாவும் அதே சமயம் இந்தியாவோட நெருங்கிய நட்பு நாடாவும் bangladesh இருக்காங்க. இதனாலே bangladeshோட இந்தியாவுக்கு நேரடியான ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகமும் அதிகமா நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான், இலங்கை, மாலத்தீவு போல சீனாவுடைய வலையில சிக்கி முழுக்க சீனா பக்கம் சாஞ்சிராத இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு ஏதுவா நெருங்கிய நட்பா செயல்படக்கூடிய ஒரு பிரதமராகவும் SHEIKH HASINA bangladesh ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. bangladesh உருவாக்குன அந்த நாட்டோடைய சக்தி வாய்ந்த தலைவரா அறியப்படுற ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய பொண்ணு தான் ஷேக் ஹசீனா. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி bangladeshோடைய பிரைம் மினிஸ்டரான ஷேக் ஹசீனா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மீடியாவுக்கு கொடுத்த பேட்டியில 2024 bangladeshில் நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி மேற்கத்திய நாட்டை சார்ந்த ஒரு ஒயிட் பர்சன் என்கிட்ட பேசினாரு. அவர் என்கிட்ட கேட்ட விஷயங்கள் எனக்கு மட்டும் இல்ல, கேட்கிற உங்களுக்குமே பெரிய அதிர்ச்சியா இருக்கும்னு சொன்னாங்க. ஷேக் ஹசீனா தன்னுடைய பேட்டியில முக்கியமா 3 விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. bangladesh நாட்டோடைய மார்டின் தீவு எங்களுக்கு வேணும், இந்த தீவை எங்களுடைய நாட்டுக்கிட்ட ஒப்படைக்கிறது மூலமா bangladeshோடைய பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீங்க எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை உங்களுக்கு நாங்க தேடி கொடுப்போம். எங்களுக்கு நீங்க கோஆபரேட் பண்ற பட்சத்துல bangladeshோடைய பிரைம் மினிஸ்டர் அறுதி பெரும்பான்மையோட நீங்க வெற்றி அடைய முடியும். ஒருவேளை நாங்க கேட்ட விஷயத்துக்கு நீங்க ஒத்து போகாத பட்சத்துல உங்களுடைய அரசாங்கம் பல வகையான நெருக்கடியை சந்திக்க வேண்டியிருக்கும்னு அந்த ஒயிட் பர்சன் அவங்களுடைய நாட்டுக்காக இந்த விஷயத்தை என்கிட்ட முன் வச்சதா ஷேக் ஹசீனா அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. குறிப்பிட்ட அந்த நாட்டால 2023ல இருந்து இப்ப வரைக்குமே எங்களுடைய அரசாங்கம் பல வகையான நெருக்கடியை சந்திச்சுட்டு தான் வருது. இருந்தாலும் நான் முஜிபுர் ரஹ்மானுடைய பொண்ணுன்றதுனால bangladeshக்கு எதிரான எந்த ஒரு காரியத்தையுமே நான் அனுமதிக்க மாட்டேன்னு ஷேக் ஹசீனா தன்னுடைய பேட்டியில தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஷேக் ஹசீனா தன்னுடைய பேட்டியில மறைமுகமா குறிப்பிட்ட அந்த நாடு உலகத்தோடைய தனிப்பெரும் வல்லரசா இருக்கக்கூடிய அமெரிக்காவே தான். உலகம் முழுக்க எல்லா கண்டத்திலையும் தன்னுடைய முப்படைங்களுக்காக அளவுக்கு அதிகமான ராணுவ தளங்களை உருவாக்கி வச்சிருக்க அமெரிக்காவுக்கு நீண்ட காலமாவே ஒரு மனக்குறைன்றது இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா அமெரிக்காவால இப்ப வரைக்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல எங்கேயுமே தன்னுடைய ஆர்ம்டு போர்சஸுக்காக ஒரு ராணுவ தளத்தை உருவாக்க முடியல. america தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல தன்னுடைய விமானப்படைக்காகவும் கடற்படைக்காகவும் கண்டிப்பா ஒரு ராணுவ தளத்தை உருவாக்கியே தீரணும்ன்றது அவங்களுடைய நீண்ட கால மோட்டிவா இருக்குது. ஏன் america இந்த ரீஜன்ல ராணுவ தளம் அமைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, இந்த பகுதியில தான் உலகத்தோடைய மிகப்பெரிய நாடுகளான இந்தியாவும் சைனாவும் இருக்காங்க. சீனா அமெரிக்காவோட நேரடியான ஒரு போட்டியில இருக்கக்கூடிய நாடு. ஆனா இந்த லிஸ்ட்ல india ஏன் இருக்காங்கன்னு நீங்க நினைக்கலாம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் india அவங்களுடைய நட்பு நாடுகளுக்கான லிஸ்ட்ல இருக்கலாம். ஆனா america எப்பவோ அவங்க கிழிச்ச கோட்டை தாண்டாத ஒரு பப்பட்டா செயல்படக்கூடிய கண்ட்ரியை தான் ரொம்பவே விரும்புவாங்க. அந்த மாதிரி தான் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸையும் உலகத்துல இருக்கிற பல சின்ன நாடுகளையும் america தான் சொல்படி கேட்கக்கூடிய நாடுகளா வச்சிருக்காங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்துல எந்த நாட்டோடைய அணியிலையும் சேராத ஒரு அணி சேராத சக்தி வாய்ந்த நாடா இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே bangladesh லிபரேஷன் warல இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்ட america அடுத்த கட்டமா 1974 1998ல இந்திய அணுகுண்டு சோதனை பண்ணி ஒரு அணு ஆயுத நாடா மாறினப்ப america அரசாங்கம் இந்தியாவுக்கு எதிராக பல எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்களை போட்டாங்க. ஒரு சில விஷயங்கள்ல இந்தியாவுக்கு ஆதரவா america பேசுற மாதிரி தெரிஞ்சாலும் சுதந்திர வாங்கினதுல இருந்து இப்ப வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக ஐநா சபையில கொண்டு வரப்பட்ட பல ரெசல்யூஷனுக்கு உலக வல்லரசான america முக்கிய காரணமா இருந்திருக்காங்கன்றதான் யதார்த்தமான உண்மை. உலகத்திலே அதிகப்படியான ராணுவ தளவாடங்களை உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடான america கிட்ட india எப்பவுமே பெரிய அளவுல ராணுவ தளவாடங்களை இறக்குமதி பண்ணதே கிடையாது. சில சமயங்கள்ல அமெரிக்காவுக்கு ஆதரவான கருத்துங்களை india முன் வச்சாலும் பெரும்பாலும் அமெரிக்காவுடைய தப்பான பல நடவடிக்கைகளுக்கு india தன்னுடைய எதிர்ப்பு குரலை அமெரிக்காவுக்கு ஆழமா பதிய வச்சுட்டு தான் வராங்க. 2000 ஆண்டுக்கு முன்னாடியே ஆசிய கண்டத்துல இந்தியாவை ராணுவ ரீதியா கொஞ்சம் தன்னுடைய அடக்குமுறையை காட்டணுன்றதுக்காக இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தீவு நாடான இலங்கையில அமெரிக்க கடற்படைக்காக மிகப்பெரிய கடற்படை தளத்தை உருவாக்க நினைச்சாங்க. இலங்கையோடைய திரிகோண மலைக்கு பக்கத்துல அமைய இருந்த அமெரிக்க கடற்படை தளத்துக்கு இந்திய அரசாங்கம் தன்னுடைய கடுமையான எதிர்ப்புகளை பதிவு பண்ணதுனால அப்ப இருந்த இலங்கை அரசாங்கம் அந்த முடிவுல இருந்து பின்வாங்கினாங்க. அடுத்த கட்டமா இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், மாலத்தீவுலையுமே america தன்னுடைய ஆர்ம்டு போர்சஸ்க்காக ராணுவ தளத்தை அமைக்க முயற்சி பண்ணாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பல தேவைகளை பூர்த்தி பண்றதுக்காக america உதவி பண்ணலனாலும் சீனா பக்கம் சாயறத்தை வழக்கமா வச்சிருக்கிறதுனால பாகிஸ்தானுமே அமெரிக்காவுடைய ராணுவ தளங்கள் பாகிஸ்தான்ல அமைஞ்சா பல வகையில america நம்மள கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்றதுனால பாகிஸ்தானுமே அமெரிக்காவுடைய முயற்சிக்கு வளைஞ்சு கொடுக்கல. இப்படி கடந்த 50 வருஷமா போராடியுமே அமெரிக்காவால தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல தன்னுடைய ராணுவ தளத்தை அமைக்க முடியாத சூழ்நிலையை நீடிச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் ஆசிய பிராந்தியத்துல சீனாவையும் அதே சமயம் இந்தியாவையும் துல்லியமா டார்கெட் பண்ணக்கூடிய ராணுவ தளங்கள் நம்மளுக்கு தேவைன்றத முடிவு பண்ணி தன்னுடைய ஏஜென்ட்டுங்க மூலமா bangladesh டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. bangladeshல ராணுவ தளங்கள் அமைக்கிறது மூலமா வங்காள விரிகுடா கடல் பகுதியில அமெரிக்காவால தன்னுடைய பரந்து விரிஞ்ச கடற்படையோடைய போர்க்கப்பலுங்களை தொடர்ந்து அனுப்பி வைக்க முடியும். bangladesh மியான்மருடைய லேண்ட் பார்டரை ஒட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தீவு பகுதி தான் செயின்ட் மார்டின் ஐலாந்து. bangladesh அரசாங்கத்தோடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய இந்த தீவு பகுதியில america தன்னுடைய கடற்படைக்காகவும் விமானப்படைக்காகவும் அங்க ஒரு மிகப்பெரிய ராணுவ தளத்தை அமைக்கிறது மூலமா எதிர்காலத்துல india உட்பட பல ஆசிய நாடுகளை துல்லியமா கண்காணிக்கவும் முடியும். அதே சமயம் தன்னுடைய ராணுவத்தை வச்சு அச்சுறுத்தவும் முடியும். bangladesh பிரைம் மினிஸ்டர் SHEIKH HASINA கிட்ட பேசின அமெரிக்காவுடைய ஏஜென்ட் இந்த மார்டின் தீவை எங்க கிட்ட நீங்க ஒப்படைக்கிறது மூலமா 2024 நடக்கிற bangladeshோடைய பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல உங்களை கண்டிப்பா வெற்றி அடைய வைக்கிறோம்னு உறுதியா சொன்னாங்க. மார்டின் ஐலாண்ட் america கிட்ட கொடுக்கறதுன்றது bangladesh india மட்டும் இல்ல, சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே அச்சுறுத்தல்ன்றதுனால பிரைம் மினிஸ்டர் SHEIKH HASINA உங்களுடைய திட்டம் இங்க சாத்தியப்படாதுன்னு அந்த ஏஜென்ட்டை திருப்பி அனுப்புனாங்க. இந்த சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்லிமெண்ட் எலெக்ஷனை சந்திச்ச SHEIKH HASINA அமெரிக்காவுடைய பல நெருக்கடிகளையும் தாண்டி அவங்களுடைய அவாமி லீக் கட்சி வெற்றி அடைஞ்சது. தேர்தலில் வெற்றி அடைஞ்ச SHEIKH HASINA bangladeshோடைய பிரைம் மினிஸ்டரா மறுபடியும் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. SHEIKH HASINA அமெரிக்காவுடைய திட்டத்துக்கு ஒத்து வராதனால எலெக்ஷன் சமயத்துல அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை கவனிச்ச அமெரிக்காவுடைய ஏஜென்ட்டுங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பல வகையில தன்னுடைய ஆதிக்கத்தை காட்ட முயற்சி பண்ணிருக்காங்க. bangladeshல அமெரிக்காவுடைய நகர்வுகளை துல்லியமா கண்காணிச்சுட்டு வந்த india bangladesh உக்கு எதிராக பல வகையில நெருக்கடி கொடுக்க நினைச்ச அமெரிக்காவுடைய நடவடிக்கைக்கு இந்தியா தன்னுடைய எதிர்ப்பை நேரடியாவே பதிவு பண்ணாங்க.
இந்திய
ஷேக் ஹசீனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் மார்டின் தீவுக்காக அங்கத்திய அரசாங்கத்துக்கு அடுக்கடுக்கான பிரச்சனைகளை கொடுத்துட்டு வந்த அமெரிக்கா ஒரு கட்டத்துல இந்த விஷயம் சாத்தியப்படாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க தன்னுடைய முயற்சியில இருந்து முழுசா பின் வாங்கினாங்க.
ஒரு
ஆசிய கண்டத்துல சீனாவுக்கு அடுத்தபடியா மிகப்பெரிய பொருளாதார நாடாவும் அதே சமயம் வலிமையான ராணுவ சக்தியாகவும் இந்தியா உருவெடுத்துட்டு வரதுனால இந்தியாவை தன்னுடைய நட்பு வளையத்துக்குள்ளேயும் வச்சுக்கணும், அதே சமயம் இந்தியாவுடைய ஒவ்வொரு நகர்வுகளையுமே துல்லியமா கண்காணிக்கணும்ன்றது அமெரிக்காவுடைய எண்ணமா தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு.
அதே அதே america இந்தியா
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீனா, பாகிஸ்தான் நம்மளுக்கு நேரடியான அச்சுறுத்தலா இருந்தாலும் அவங்களையும் தாண்டி உலகத்துல வேற எந்த அந்நிய சக்திகளும் இந்தியா மேல அடக்குமுறையை காட்ட முயற்சி பண்ணக்கூடாதுன்றது தான் இந்தியாவுடைய எண்ணமா இருக்குது.
அவங்க இந்தியா இந்தியா
இந்தியா எப்பவும் உலகத்துல இருக்கக்கூடிய பல நட்பு நாடுகள்ல தன்னுடைய உண்மையான நட்பு நாடா பார்க்கக்கூடியது russia வை தான். அதனால தான் உலகத்திலே அதிகப்படியான ராணுவ தளவாடங்களை இறக்குமதி பண்ணக்கூடிய நாடான இந்தியா ரஷ்யாவுல இருந்து மட்டும்தான் அதிகப்படியான ராணுவ தளவாடங்களை இறக்குமதி பண்ணிட்டு வராங்க.
russia
மேலும் russia வும் இந்தியாவும் கூட்டா சேர்ந்து ஆர்ம்டு போர்சஸுக்கு தேவையான பல வெப்பன்ஸையுமே உருவாக்கிட்டு வராங்க.
மேலும்
வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை கமெண்ட்ல பதிவிடுங்க.
அதே
வீடியோவை முழுசா பாருங்க. நாங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.